இந்த நாளை எப்பப்ப நம்மால கட்டுப்படுத்த முடியும்னு பாருங்க. ஒரு விஷயத்தை பார்க்கிறேன், இதை பார்த்தேன், இதை பார்த்த உடனே எனக்கு ஒரு அறிவு ஏற்படுறது இல்லையோ, அது ஞானம். அடுத்தது இது நம்ம கிட்ட இருந்தா தேவையில்லையே, அப்பப்ப போட்டு கேட்டுக்கலாமே, இச்சா. அடுத்தது இது அடையறதுக்கு என்ன பண்ணலாம், பிரயத்தனம். அடுத்தது சத்தம் போடாம எடுத்துன்னு வந்துடுறேன்னு இல்லையோ, அது கிரியா. இது நாலுன்னு வச்சுங்கோ, வேடிக்கைக்கு சொன்னேன், விலை கொடுத்து வாங்குறதா வச்சுங்கோ. ஆக ஞானம், இச்சா, பிரயத்தனம், கிரியா, இந்த நாளை ஆசையை அடக்கு அடக்குன்னு சொல்றாளே, எந்த நிலையில தெரியுமா அடக்க வேணும்? இதை பார்த்துட்டு இது என்னதுங்கிற அறிவு ஏற்படுற நிலையில அடக்க முடியாது. ஏன்னா ஞானம்ங்கிறது இன்றியமையாதது, ஏற்பட்டே தீரும். அடுத்தது இச்சா. ஒரு வஸ்துவை பார்த்த உடனே ஆசைப்பட்டுடுறதையும் என்னால் அடக்கிட முடியாது, அதுவும் நடக்கும். ஆனா பிரயத்தனத்தையும் கிரியையும் தடுத்துடலாம். அடுத்து இதை அடையணுங்கிற பிரயத்தனம் கால் எடுத்து வைக்கிறேன்னு இல்லையோ, அது போகாம தடுத்துடலாம். இது கலாச்சாரத்துக்கு விரோதமானது, நான் செய்யக்கூடாது. இது எங்கிட்ட இவ்வளவு பொருள் கிடையாது, நான் செய்யக்கூடாது. இது என்னால் அடையத்தகாதது, செய்யக்கூடாது அப்படின்னு பிரயத்தன தசையில தான் ஒருத்தன் அடக்க முடியுமே தவிர ஞானம் ஏற்படுற தசையிலையும் இச்சை ஏற்படுற தசையும் அடக்கிக்க முடியாது. யார் ஒருத்தர் நன்னா கல்வி கேள்விகள்ல தேர்ந்திருக்காரோ, கலாச்சாரம் பண்பாடு தெரிஞ்சவரா இருந்திருந்தால் அதுக்கு மேல நிறுத்தி விடுறாரோ இல்லையோ. இப்ப வீதியார போயின்னு இருக்கோம், ஒருத்தரை பார்க்கிறோம், அவரை பார்த்த உடனே இவர் இவ்வளவு விகாரமா இருக்காரே, முகம் பார்க்கறதுக்கே நன்னா இல்லையே அப்படிங்கிற அறிவு ஏற்படுறதை நான் தடுக்க முடியாது. இனிமே இவரை பார்க்கவே கூடாதுன்னா அப்படின்னு நினைச்சுட்டு இருக்கிற ஈச்சையும் என்னால தடுக்க முடியாது. ஆனால் அவரை பார்த்த உடனே ஏன் இப்படி விகாரமா இருக்கீள்னு வாயில பேச வருதோ இல்லையோ, அந்த பிரயத்தனத்தை தடுத்துடலாம். அடுத்தது இப்படி இவர் விகாரமா இருக்காரேங்கிறதுக்காக ஓங்கி கன்னத்துல ஒண்ணு கொடுக்கலாம்னு நினைக்கிறோம் இல்லையோ, கிரியையை தடுத்துடலாம். ஆனாலே எந்த தசையில எதை நாம தடுத்து கொள்ள வேணுங்கிறது முக்கியம். வாழ்க்கை பயன் எதுவோ அதை அறிந்து கொள்ள வேண்டும். அறிவுக்கு தக்க முயற்சி இருக்க வேண்டும். முயற்சி ஆரம்பிக்கச்சே நிறைய தடங்கள் வரும், பொறுமை தேவை. மூணாவது சொல்றான். ஆக முதல்ல அறிவு தேவை, அடுத்தது முயற்சி தேவை, திதிக்ஷா பொறுமை தேவை, கடைசியா தர்ம நித்தியதா, அந்த எடுத்த செயலை தர்மம் ஒத்துண்ட வழியில போகணும். நான் ஏதோ ஒரு செயலை எனக்கு ஆசைப்பட்டதை அடையணுங்கிறதுக்காக எந்த வழியில வேணா அதை அடைஞ்சுடலாமா? அது தர்மசாஸ்திரம் ஒத்துக்கொண்ட வழியில் செய்ய வேண்டும். ஆக அறிவு வேணும், ஆத்மாவை பத்தின அறிவு. அடுத்து முயற்சி வேணும், ஆத்ம சாட்சாத்காரம் பக்திங்கிற முயற்சி வேணும். அந்த முயற்சியில எத்தனை இடையூறுகள் வந்தாலும் அதை தாங்கி கொள்ளுகிற பொறுத்து கொள்ளுகிற சக்தி வேணும். கடைசியாக அப்படியே தர்மத்தின் வழி நடப்பவனாக இருக்க வேண்டும். இந்த நாலு தான் வாழ்க்கையினுடைய பயன். இதை தெரிந்து கொண்டவனை பண்டிதன்னு சொல்லுகிறோம் என்று முதல்ல சொல்லுகிறார். ஆத்ம ஞானம் சமாரம்பா திதிக்ஷா தர்ம நித்யதா யம் அர்த்தான் நாபகர்ஷந்தி. இந்த நாளை விட்டு விலகவே மாட்டான். தான் எதை லட்சியம்னு அறிவு மூலமா தெரிஞ்சுட்டானோ, எதற்கு முயற்சி ஆரம்பித்தானோ, குறுக்க எத்தனை தடங்கள் வந்தாலும் நிற்க மாட்டான். அந்த காரியத்தை ஒருத்தன் செயல்படுத்தியே முடிக்கிறானோ இல்லையோ, ஏன்னா அவனுக்கு லட்சியம் ரொம்ப உயர்ந்ததா பிடிச்சுன்னுட்டான். ஒண்ணு நன்னா புரிஞ்சுப்போம், நம்முடைய இலக்கு சின்ன இலக்கா இருந்தா வழியில இடைஞ்சல் வந்த உடனே சட்டுன்னு நிறுத்திடுவோம்.
ஆனா இலக்கு ரொம்ப உயர்ந்த இலக்கா இருந்ததுன்னா வழியில எத்தனை தடங்கள் வந்தாலும் தாண்டிண்டு போய் இலக்கை அடைஞ்சிருவோம். ஒரு வேலை பார்க்குறேன், இந்த வேலையை பண்ணு உனக்கு அஞ்சு ரூபாய் தரேன் அப்படின்னு ஒருத்தர் சொல்றார். அப்படின்னா என்னால் முடிஞ்சதுன்னா செய்வேன், இல்லைன்னா விட்டுட்டு போயிடுவேன். இந்த வேலை பண்ணு அஞ்சு லட்ச ரூபா உனக்கு தரேன் அப்படின்னு ஒருத்தர் சொன்னார். முயற்சி அதிகமாயிடுறது இல்லையோ? ஏன்னா இலக்கு பெருசா எடுத்தனாலே முயற்சி அதிகமாயிடும். இந்த இலக்கு உயர்ந்து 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 ஆத்ம பரமாத்ம ஞானம்ங்கிற இலக்களவுக்கு போயிடுத்துனால் அதை விட உயர்ந்த இலக்கு இல்லையோ இல்லையோ? அப்ப எத்தனை தடங்கள் வந்தாலும் ஏற்றுக்கொள்ளுகிற சக்தி எனக்கு வருகிறது. எந்த அளவுக்கு உயர்ந்த இலக்கோ அந்த அளவுக்கு அதிக முயற்சி, எந்த அளவுக்கு முயற்சியோ அந்த அளவுக்கு தடங்கள் வரும், எந்த அளவுக்கு தடங்களோ அந்த அளவுக்கு அதை பொறுத்து கொண்டுதான் தீர வேண்டும். அதனால கண்களை இலக்கிலேருந்து மாத்திவிடாமல் வழியில எத்தனை தடங்கள் வந்தாலும் தாண்டி போகணும். தடகள போட்டி பார்க்கிறோம் இல்லையோ, இந்த நாலு வருஷத்துக்குள்ள பெரிய போட்டியெல்லாம் வருதே, அதுல யார்ட்டும் வருஷா வருஷம் வர்ற போட்டியா இருக்கட்டும், தடங்கள் நிறைய வைக்கிறா. எத்தனை தடங்களை ஒருத்தன் தாண்டி குதிச்சு போறானோ அவ்வளவு பெரிய தங்க பதக்கம். இவர் இதெல்லாம் என்னத்துக்கு குறுக்க வைக்கிறீர்கள், நான் மாட்டுக்கு ஓடுவேணும் இல்லையோ, இது எல்லாத்தையும் எடுத்துங்கோன்னு சொன்னா தங்க பதக்கமா கொடுப்பா அவருக்கு. அதனால தடங்கள் இருந்தால் தான் தாண்ட வேண்டும். அந்த தடங்கள் இருக்கிறதே தான் நமக்கும் ஒரு உணர்வை கொடுக்கும். சரி, நாம ஒரு முயற்சி எடுத்தோம் அப்படிங்கிற திருப்தி கொடுக்கும். திருத்தராஷ்டிரா, நீ அறிவையும் தப்பா இப்ப வாங்கிட்டு இருக்க மனசுல, அதற்குரிய முயற்சியும் தப்பா எடுக்கிற, இடைஞ்சல் வந்தா கவலைப்பட்டு தூங்கவும் மாட்டேங்கிற, கடைசியில தர்மசாஸ்திர படின்னு நடக்கல. இந்த நாலு வாழ்க்கை பயன் நாளையுமே கோட்டை விட்டுட்டே, அதுதான் உனக்கு தூக்கம் வர மாட்டேங்கிறது. முதல்ல தெரிஞ்சுக்கிறத சரியா தெரிஞ்சுட்டு முயற்சி எடுத்து நீ என்ன செய்திருக்கணும், உன் பிள்ளைகளை எப்படியாவது திருத்தி இருக்கணும். அவர்கள் பங்கு அவர்களுக்கு கொடுப்பேன்னு பாண்டவர்களிடத்துல ஒத்துன்னு இருக்கணும். குறுக்க என்ன, துரியோதனன் கத்தி எடுக்கட்டும், சகுனி என்ன வேணா பேசட்டும், கர்மன் எது பேசட்டும், இதெல்லாம் தடங்கள். அந்த தடங்கல்களை கண்டு புத்திர பாசம்ங்கிறதுனால மயங்கி போயிட்டான் இல்லையோ. அந்த தடங்களை தாங்கி கொள்ளுகிற சக்தி திருத்தராஷ்டிர நடத்தல் இல்லாத போயிற்று. அதை புரிந்து கொள்வாய். நிஷேவதே பிரசஸ்தானி நிந்திதானி ந சேவதே அநாஸ்திகா ஸ்ரத்ததான ஏதத்து பண்டித லட்சணம். இது பண்டித லட்சணம். எதை தர்மசாஸ்திரம் சரின்னு ஒத்துருக்கோ அதை மட்டும் செய்கிறான். எதை தர்மசாஸ்திரம் சரின்னு ஒத்துக்கலையோ அதிலிருந்து விலகியே இருப்பான். அவன்தான் பண்டிதன். ஏன் எதுங்கிற கேள்வி கேட்காமல், எனக்கு பிள்ளை முக்கியமாச்சே, ஏன் எனக்கு நாடு இல்லைன்னு சொன்னா பாண்டுவுக்கு தானே பட்டம் கட்டினா அப்புறம் தானே இப்ப எனக்கு நாடு வந்திருக்கு, இந்த பேச்சு பேசாதே. எப்ப அவர்களுக்குரியது நாடுன்னு தர்மசாஸ்திரம் சொல்லித்தோ பிரிச்சு கொடுத்துரு. இதைத்தான் கிருத்திய அகரணம் அகிருத்திய கரணம்னு சொல்லுவார்கள். நம்ம இடத்துல ஒரு பெரிய தோஷம் உண்டு. என்னென்ன நம்முடைய நூல்கள்ல செய்யின்னு எழுதியிருக்கோ அதை செய்ய மாட்டோம், எதை செய்யாதேன்னு எழுதியிருக்கோ கண்டிப்பா பண்ணிடுவோம். இதுக்கு தான் கிருத்திய அகரணம் அகிருத்திய கரணம்.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சியம்பை கரோகரா.